நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மே மாத ராசி பலன்கள். மே மாத ராசி பலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த மே மாதம் 1/5/2024 மேஷத்தில் சூரியன் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். இந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன. பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து 31/5/2024 தேய்பிறை நவமியில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள். 10ஆம் தேதி அட்சய திதி, தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார், குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது. அக்னி நட்சத்திர தோஷம் 4ஆம் தேதி ஆரம்பித்து 28ஆம் தேதி அக்னி நட்சத்திர தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த மாத கட்டத்தில் புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது. ஆக இந்த மே மாதத்தில் கிரக பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பெயர்ச்சி ஆகி ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்கள் கடந்த சில வருடங்களாக பாதி நாள் அமாவாசை பாதி நாள் பௌர்ணமின்னு இருந்தக்கூடிய வாழ்க்கை மாற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இன்னும் மனதிலும் தொழில் சாணத்திலையும் கடுமையான உளைச்சலும் மன உறுதியற்ற தன்மையும் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் நடைமுறையில் இருப்பதால் உழைப்பே உயர்வு என்பதை நினைவில் கொண்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் நடந்திருக்கிற குரு பெயர்ச்சியும் மே மாத கிரக நிலைகளும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஆக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அனைத்து பேரும் தொழில் சம்பந்தப்பட்டதில் கூடுதல் கவனம், 100க்கு 100 கவனம் செலுத்துவது பின் வருங்காலங்களில் மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதத்திலிருந்தே தொழில் அபிவிருத்தி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. சுய தொழில் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் தடம் மாறியாக அல்லது சம்பளத்துக்காக போகிறவர்களுக்கு அது பலன் தராது. சுய தொழிலை மீண்டும் அபிவிருத்தி பண்ணுவதற்கு ஏற்ற முயற்சி அதற்குண்டான கிரக நிலையில நடைமுறையில் இருப்பதால் அபிவிருத்தி பண்ணக்கூடியது மே மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் ஃபுல்லாக சிம்ம ராசிக்கு அபிவிருத்தியை கொடுக்கும்.
விருந்தினர் வருகை உண்டு, விருந்தினர்னால் தொல்லைகளும் உண்டு என்பதால் உறவு முறையில் பேசும் பொழுது சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அனைவரும் சற்று கவனமாகவும் நிதானமாகவும் பேசுவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அவச்சொல், உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை தடுக்கும் என்பது நினைவில் கொள்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு முட்டு கைகால் சம்பந்த வலிகள் ஏற்பட இருப்பதால், அதுவும் நீர் சம்பந்தப்பட்ட உபாதைகள்னால் ஏற்படும். இந்த கெட்ட நீர் சேர்ந்துக்கு சார் முட்டி மடக்க முடியலன்னு சொல்கிறவங்களாம் மருத்துவ ஆலோசனை பெறுவதும், குறிப்பாக சூரிய பெயர்ச்சி நடந்த பிறகு, அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக 18க்கு மேல் நீங்கள் மருத்துவரை போய் பார்க்கும் பொழுது நெடுநாளாக தீர்வு கிடைக்காதவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மருத்துவர் கிடச்சி அல்லது அந்த மருந்து மாத்திரையில் வேலை செய்து உங்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் அது ருணரோணஸ்தானம் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. இவ்வளோ நாளாக நான் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக போயிட்டேன், இனிமேல் நான் வந்து மாத்திரையே சாப்பிட மாட்டேன், இனிமேல் நான் எந்த எக்ஸசைஸும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்க இந்த 18/5க்கு மேலே எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுடைய உடலிலுடைய ஆரோக்கியத்தை எளிமையான முறையில் முற்றிலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய கிரக நிலைகளும் காலகட்டங்களும் நடைமுறையில் இருப்பதால் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை பயன்படுத்தி கொள்வது இந்த மே மாதத்துக்கு கூடுதல் சிறப்பு. இந்த மே மாதத்தில் குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் இது முடிக்க நீங்கள் பரீட்சை எழுதிக்கிற போகிறதெல்லாம் நடைமுறைக்கு வந்துடும். இனி வரக்கூடிய படிப்பு, இனி வரக்கூடிய காலேஜு ஸ்கூலு எல்லாம் உங்களுக்கு ஏற்றாற்போல் இல்லையே என்ற மனக்குழப்பத்தை விட்டுவிட்டு இப்போ வந்த அமைப்புகளில் கூடுதல் கவனமும் மகிழ்ச்சியும் கூட்டி கொண்டால் அதுவே அது உங்களுக்கு உகந்தது. அதாவது புதுசாக எல்லாமே செட் ஆகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பொருந்தும். ஆக சிம்ம ராசியில் இருக்கிறவங்க உங்கள் இதுதான் இந்த இடத்துக்கு தான் போவேன், இப்படி தான் இருப்பேன் பிடிவாதம் பிடிக்காமல் உங்களுக்கு தகுந்தது போல் அமைத்து கொள்வது உங்கள் கையில் தான் உள்ளது. இந்த சிம்ம ராசியில் இருக்கிற கலாத்துறையினர், அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சீரும் சிறப்பும் அமோகமாக இருக்கும். அசிஸ்டன்ஸ் டைரக்டர் ஆகிறது அல்லது அடிஷ்னல் கேமராமேன் ஆகிறது, உங்கள் தொழில்துறையில் பார்ட்னர்ஷிப் ஆகிறது, ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த கிரகச்சாரங்கள் கொடுக்க இருப்பதால் உங்களிடம் மேலதிகாரிகளிடமும் அவர்களுடைய நடைமுறையை படுத்தும் பொழுதும் பழைய மாதிரி பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் சற்று முன்கோவியாக இருப்பாங்க. அந்த முன்கோபத்தை குறைத்து கொண்டாலே இந்த மே மாதம் மட்டும் இல்லை, இந்த குரோதி வருடம் முழுவதும் நற்பலனை கொடுக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகளுடன் ஆலோசனை, அவர்களுடன் அடிக்கடி பேசுவது, அவர்களுக்கு அன்பான வார்த்தைகள் சொல்லுவது அல்லது அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவது இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு பொருந்தும். இளைய பிள்ளையை நம்பி மூத்த பிள்ளையை கைவிட்டு விடாதீர்கள். எந்த தகப்பனாரும் செய்யாத விஷயமா இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்களில் பரிவர்த்தனை இல்லாத பொழுது பாசமற்று போகும் என்பதை நினைவில் கொண்டு எல்லோரிடமும் பாசமாகவும் நேசமாகவும் இருப்பது நன்மை பயக்கும். இந்த மாதத்தில் குறிப்பாக கண் சம்பந்தது, அதிலும் இடது கண் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படுவது அல்லது பல் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படுவது சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். ஆக சிறு சிறு உபாதைகள் இருக்கும் பொழுதே மருத்துவ ஆலோசனை பெறுவது, அதை மருத்துவரை ஆலோசித்து அல்லது மருத்துவமனைக்கு செல்வது பின் வருங்காலங்களில் பெரிய விரயத்தை அல்லது பெரிய ரோணத்தை, ரோணம்னா வலி, அந்த ரோதனையை குறைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு சிறுசாக இருக்கும் பொழுதே மருத்துவ ஆலோசனை பெறுவது சுபம் என்பதை இந்த மே மாதம் உணர்த்துகிறது. இந்த மே மாதத்தில் பிறந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தத்துறை, மருத்துவத்துறை, அரசாங்க சம்பந்தத்துறை மருத்துவத்துறைகளுக்கு 21/5க்கு மேலே இடப்பெயர்ச்சி உண்டு. சிறிது காலம் இடம் மாறி தான் ஆகணும் அப்படின்னு உங்கள் கிரக நிலையில் இருப்பதால் அந்த இடம் மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு அபிவிருத்தியும் பேரும் புகழும் கிடைக்கும். ஆனால் இந்த இடத்தையே தக்க வைத்துக் கொள்வதற்கு சற்று போராட வேண்டும் என்பதால் இந்த இடத்துல தான் நான் இருப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்காமல் வந்த இடத்த நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுடைய பேரும் புகழையும் கூட்டக்கூடிய அமைப்பு. இது குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தக்கூடிய நேரம். ஆக இந்த மே மாதம் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு இடப்பெயர்ச்சி பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் இடப்பெயர்ச்சி நடந்தே தீரும் என்பதை நன்கு நினைவில் கொள்ளுங்கள். பொதுவாக இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே, அதுலேயும் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள எல்லோருமே இந்த நினைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்னி நட்சத்திர காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தோஷ காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு காலை நேரத்தில் தாமரை பூ வாங்கி சுவாமிக்கு சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டோ அல்லது கோயிலுக்கு சென்று வருவது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மனக்கசப்பு, தொல்லைகள், தொந்தரவுல இருந்து விடுதலை கொடுக்கும். குறிப்பாக கண் சம்பந்தப்பட்ட, பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுல இருந்து விடுதலை கொடுக்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருப்பதால் கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை என்பதை நினைவில் கொண்டு கருத்தில் கொண்டு செய்ய வேண்டியது. சார், முதலீடு இந்த share brokers, stock investment, online business பண்ணுறவங்க சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரிய லாபம் ஒன்றும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஒன்றும் கிடையாது. அல்லது இளைஞர்கள், இளைஞிகள், அதாவது திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க, அதில் காதல் வயப்படுறவங்க, காதல் திருமணம் பண்ணுறவங்களுக்கு முறிவு ஏற்படாது. ஆனாலும் கூட உங்கள் காதல் கைகூடுவதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்குது என்பதால் எடுத்தோம் கவுத்தோம் உடனடியாக எனக்கு எதுவும் நடைமுறை வரல, அல்லது உடனே பொண்ணு கேட்டு போகிறேன், அல்லது எனக்கு வந்து இப்போவே திருமணம் பண்ணுறேன், அந்த திருமணத்தை வந்து நான் பண்ணுவதற்கு இயற்கையாக அக்னி நட்சத்திரமும் ஆகாது, அவசர காலகட்டமும் இல்லை, தொழில் ஸ்தானத்துலேயும் சிறு சிறு இடைஞ்சல் இருக்கிறதுனால நிதானமும் பொறுமையும் உங்கள் வாழ்க்கை துணைவி விஷயத்தில் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையிலும் தேவை என்பதை இந்த மே மாதம் சிம்மராசியில் இருக்கக்கூடியவருக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டம். அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது இரவு பயணத்தை தவிர்ப்பது, வண்டி வாகனங்களில் போகும் பொழுது குறிப்பாக இந்த டயர்லலாம் காற்று இருக்கான்னு பார்த்துக்கணும். இதை சில ராசிகளுக்கு சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் சொல்லுவதற்கு எதனால் என்பதால், இந்த வெயில் காலம் மட்டும் அல்லாமல் சில கிரகங்களுடைய தாக்கம் ஏறும் பொழுது வண்டி வாகனத்தில் டயர்கள் இதெல்லாம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட இது எப்படின்னா ஆக்சிடென்ட் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் அது மிகப்பெரிய பாதிப்பில்லை என்றாலும் கூட நம்மளுடைய நோக்கம் எச்சரிக்கை பண்ணுவது தான். எச்சரிக்கையாக இருப்பது, குறிப்பாக வண்டி வாகனத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும். இந்த ராசியில் இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வதும், மருத்துவ ஆலோசனை பெறுவதும், மருத்துவ ஆலோசனை ஆரம்ப காலகட்டத்திலே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் 3 பேருமே சிறுசாக இருக்கும் பொழுதே மருத்துவ ஆலோசனை மேற்கொண்டால் மிகப்பெரிய ரோணஸ்தானத்திலிருந்து பாதிப்புகள் இருக்காது. சேமிப்பு விஷயத்தை கூட்டிக் கொள்வதற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சேமிப்பை எடுக்காமல் இருந்தாலே இது நீங்கள் புதுசாக சேமித்ததுக்கு சமம். இப்போ சேமிப்பு விஷயத்துலையோ, பூர்வாங்க சொத்து பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தையோ அல்லது புதிதாக ஒரு லோன் வாங்கி எதுவும் செய்வதற்கு ஏற்ற காலம் இது இல்லை. ஆக புதுசாக எந்த ஒரு வேலையும் இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்க இந்த மே மாதம் செயல்படுத்த வேண்டாம். அதற்காக இருக்கிற வேலையை தொடர்ந்து கண்டினியூஸ் பண்ணுவதே சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும். மகள் வழியில் அல்லது மகள் சம்பந்தப்பட்ட உறவு வழியில் சிறு சிறு உபாதைகள், உங்களை முன்னே விட்டு பின்னே பேசக்கூடிய சமாச்சாரம் இருப்பதால் அது உங்கள் காதுக்கு வரும் பொழுது மனக்கசப்பை ஏற்படுத்தும். அதனால் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் ஒன்று அப்படிங்கிற மனப்பக்குவத்தை வளர்த்தி கொள்வது. சார் நீங்கள் சொல்கிறதுல முக்கால்வாசி சாதகம் இல்லை, ஆனால் தொழிலை கூட்டிக் கொள்ளுங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய காலகட்ட நடைமுறையில் இருப்பதால் மேற்சொன்ன அத்தனை செயல்களையும் நடைமுறைப்படுத்துங்கள், ஆனால் தொழிலை மேம்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்துவதும் மேம்படுத்துவதற்கும் நிறைய வித்தியாசம் இருப்பதால் தொழில் ஸ்தானமே குடும்பத்தையும் நம்மளுடைய குலத்தையும் கோத்திரத்தையும் அபிவிருத்தி பண்ணும் என்பதால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மே மாதம் தொழில் ஸ்தானத்தில் கூடுதல் கவனம் தேவை என்பதை நினைவில் கொள்ளும் பொழுது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இனிமையான மாதமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி. ஆனந்தாழ்வார்.